கொள்ளு சட்னி தான் பார்க்க போகிறோம். ஒரு கடாயில் ஒரு டேபிள் ஸ்பூன் போல் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமேட்டா ஒரு 4 காரத்துக்கு ஏற்ற மாதிரி வரமிளகாய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு 3 பல் போல் பூண்டு தோல் உரிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. ஒரு 2 டேபிள் ஸ்பூன் போல் கொள்ளை சேர்த்துக்கலாம். நீங்கள் எந்த கொள்ளு வேணாலும் வாங்கிக்கலாம். கருப்பு கொள்ளு, ப்ரௌன் கலர், 2-3 வகை இருக்குது. எதுனாலும் இதே மெத்தடில் செய்யுங்க, செம்ம டேஸ்டியாக இருக்கும். ஒரு 2 டேபிள் ஸ்பூன் போல் கொள்ளு எடுத்துகிட்டு நல்லா ப்ரௌன் ஆகுற வரைக்கும் நம்ம வறுத்து எடுத்துக்கணும். இது நல்லா வறுத்தா தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அடுப்பு ஃபாஸ்ட்டில் வச்சு கூட நீங்கள் வறுத்துக்கலாம். இது கூட ஒரு டீஸ்பூன் போல் கல் உப்பு சேர்த்துட்டு நல்லா ப்ரௌன் ஆகுற வரைக்கும் வறுத்துக்கோங்க. ரொம்ப கருகிற மாதிரி இல்லாமல் ப்ரௌன் ஆகணும். அந்த வாசனையே சூப்பராக இருக்கும். நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுத்தால் தான் அது டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு டீஸ்பூன் போல் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. சின்ன டீஸ்பூன் தான். சேர்த்துட்டு இன்னும் நம்ம நல்லா வறுத்துக்கலாம். நல்லா ரோஸ்ட் ஆகணும். இந்த மாதிரி நல்லா கலர் மாறினதுக்கப்புறமேட்டா ஒரு 6-7 போல் கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. நிறைய போடக்கூடாது, சும்மா ஒரு கொத்தில் பாதி சேர்த்தாலே போதும். இப்போ ஒரு 2 டீஸ்பூன் போல் துருவின தேங்காய் சேர்த்துட்டு நல்லா ரோஸ்ட் பண்ணி தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு சின்ன எலுமிச்சை சைஸு புளி சேர்த்துட்டு நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து அவ்வளோதான். இதை நல்லா ஆற வச்சுட்டு நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சிக்க வேண்டியதான். அவ்வளோதான், சூப்பரான கொள்ளு சட்னி ரெடி ஆயிரும். இது நல்லா டேஸ்டியாக இருக்கும். தோசை, இட்லிக்கு துவையலாக கூட நம்ம கெட்டியாக அரைச்சி கூட சாப்பிட்டுக்கலாம். ஆனால் ரொம்ப தண்ணியாக இல்லாமல் திக்காக அரைச்சி சாப்பிட்டா தான் அதோட டேஸ்ட்டே சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. அவ்வளோதான், நம்மளோட கொள்ளு துவையல் ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் இந்த மெத்தடில் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.